Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீரா கண்மணி கிட்ட, இங்கே பாரு கண்மணி, இந்த குடும்பம் நம்ம குடும்பத்தில் சம்மந்தம் வச்சுக்கணும்னு எவ்வளோ துடிச்சாங்கன்னு உனக்கே நல்லா தெரியும். தெரிஞ்சே பண்ண தப்புக்கு தான் தண்டனை கொடுக்கணும். தெரியாம பண்ண தப்புக்கு நாம தண்டிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிற மாதிரி. ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்கல்ல, நுனி கிளையில இருந்துக்கிட்டு அடிக்கிளையை வெட்டுறது அப்படின்னு. உன் குடும்பத்தை நீயே அழிக்கணும்னு நினைக்காத. நீ ஒழுங்கா மாறு, இந்த பழிவாங்குற எண்ணத்தை மாத்திக்கிட்டு சந்தோஷமா வாழு அப்படின்னு சொல்ல, எனக்கு நீ புத்திமதி சொல்லாத, உன்னோட வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு நீ கிளம்பு, இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, உனக்கு இது நல்லதும் கிடையாது. நடந்த கல்யாணத்தை ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துட்டு அந்த மாறனை டைவர்ஸ் பண்ணிட்டு நீ வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழப்பாரு, இந்த குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, தெரியும் இதெல்லாம் நீ சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நான் இங்கே வந்தேன். சரி நீ சொல்றத நான் கேட்கிறேன், உனக்கு என்ன அந்த மாறன் கூட சேர்ந்து வாழக்கூடாது அப்படிதானே? இந்த விஷயத்துல நீ சொல்ற மாதிரியே நான் செய்யறேன். ஆனா நீ இந்த குடும்பத்தை பழி வாங்குற எண்ணத்தை மாத்திக்கணும், இந்த குடும்பத்தை ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்ல, இங்க பாரு, எப்போ அண்ணனும் ராஜேஷும் நம்மளை விட்டு போனாங்களோ அப்பவே எனக்கு வாழ்க்கை சந்தோஷம் அப்படின்னு எதுவுமே கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதுமே வீரா வந்துட்டு, அப்போ நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். இப்போ இந்த வீட்டோட ரெண்டாவது மருமக நானு, உனக்கு என்னெல்லாம் ரைட்ஸ் இருக்கோ எல்லா ரைட்ஸும் எனக்கும் இருக்கு. எப்படி நீ என்ன மீறி இந்த குடும்பத்துக்கு கெடுதல் பண்றேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒழுங்கா இப்பவே இந்த பழி வாங்குற எண்ணத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு ஒழுங்கா வந்துட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அடேங்கப்பா, வந்து ஒரு நாள் கூட ஆகல, எனக்கே நீ ஆர்டர் போடுறியா அப்படின்னு சொல்ல, அப்போ வீரா வந்துட்டு, பின்ன என்னோட பிடிவாதத்தை பத்தி உனக்கே தெரியும், நீயே மனசு மாறிட்டா நல்லது அப்படின்னு சொல்லும்போது அப்ப கண்மணி, இங்க பாரு, என்னைக்குமே இந்த குடும்பத்தை பழி வாங்குற எண்ணத்தை நான் மாத்திக்க மாட்டேன். இவ்வளோ நாளும் நீ என்ன அக்காவா தானே பார்த்த, இனிமே நீ வேற மாதிரி பார்ப்ப அப்படின்னு சொல்ல, அப்ப வீராவும், இவ்வளோ நாளும் நீ என்ன தங்கச்சியா தானே பார்த்த, இனிமே என்ன வேற மாதிரி பார்ப்ப அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சவால் விட்டுட்டு இருக்காங்க. கரெக்டா அப்போ வந்து கடையில வேலை செய்யற பொண்ணுங்க எல்லாம் அங்க வராங்க. அங்க வந்து வீராக்கெல்லாம் விஷ் பண்ணிட்டு, ஆமா என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்னு அவங்க கேட்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஆமே ரூமை டெக்கரேட் பண்றதுக்காக வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை பார்த்து, அதான் உங்க அக்காவே இருக்காங்களே அவங்களே பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்ல, ஆமா ஆமா அவ கூட சூப்பரா பண்ணுவா, ஆனா இப்போ கொஞ்சம் டயர்டா இருக்காளாம், அதான் நானே ரெஸ்ட் எடுக்க சொல்லி சொல்லியிருக்கேன் அப்படின்னு கண்மணியை பார்த்து கிண்டலா சொல்லிட்டு இருப்பாங்க. உங்க ரெண்டு பேரோட லவ்வும் ரொம்ப டீப் லவ், அதான் உங்களுக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படிலாம் வந்து பேச பேச கண்மணி ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு கண்மணி அங்கிருந்து போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் ராகவனும் கார்த்திக்கும் கண்மணி கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. கண்மணி இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு ரொம்ப டென்ஷனா வந்து நின்றுட்டு இருப்பாங்க.
இப்போ வீரா மாறன் விஷயத்துல வந்து அண்ணி என்ன முடிவெடுத்தாலும் அப்பா ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால நீ எப்படியாவது போயிட்டு அண்ணிக்கிட்ட பேசி அண்ணியை வந்து சம்மதிக்கவை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ராகவனும் ரொம்ப தயங்கிக்கிட்டே வந்து நேரா வந்து வே கண்மணி கிட்ட வந்து போறாங்க. கண்மணி, உன்னோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது, ஆனா நடந்து முடிஞ்சதை பத்தி யோசிச்சு என்னாக போகுது? நாம வீராவை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். வீரா எந்த நம்பிக்கையில இந்த வீட்டுக்குள்ள வந்திருப்பா? நீயும் அவளுக்கு சப்போர்ட்டிவா இருப்பேன்னு தானே இந்த வீட்டுக்குள்ள வந்திருப்பா. ஒரு அக்காவா நீ அவளுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். அவ லைஃபை நீ சரி பண்ணணும். அதுக்காக வந்துட்டு அப்பா சொன்ன மாதிரி நீ பேசாமலாம் வந்து இருக்காத. அப்பா வீட்டுக்குள்ள வரும்போதே வந்துட்டு வீராவை ரொம்ப எடுத்தெறிஞ்சு பேசிட்டாரு. அதனால அவ ரொம்ப கஷ்டமா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பா. அதனால நீ தான் அவளுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும், அவளுக்கு நம்பிக்கை கொடுக்கணும். நீ பேசினா அப்பா கண்டிப்பா கேட்பாரு, அப்பா கோவப்பட மாட்டாரு. நீ தான் எப்படியாவது அப்பாவை மா மனசை மாத்தணும் அப்படின்லாம் சொல்லும்போது அப்போ கண்மணி ரொம்ப கோவப்பட்டு, இங்க பாருங்க, எனக்கு மாமா சொல்றது தான் வேத வாக்கு. இந்த விஷயத்துல நான் எதுவும் பண்ண முடியாது, என்னைக்குமே வந்து இந்த விஷயத்த நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் கடையில வேலை செய்யற பசங்க எல்லாம் வந்து ரூமை டெக்கரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மத்தவங்களாம் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க, அண்ணன் நீங்களும் வீரா அண்ணியும் வந்து லவ் பண்றீங்களான்னு கேட்டப்போ அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. ஆனா கடைசியில பார்த்தா இப்படி ஒரு புரட்சி திருமணத்தை பண்ணிட்டீங்களே என்ன, இனிமே பாருங்க எல்லாரும் உங்களை ஃபாலோ பண்ண போறாங்க அப்படின்னு சொல்ல அப்போ மாறன் மனசுலயே நினைக்கிறாங்க, டேய் விஷயம் தெரிஞ்சா என்னை யாரும் ஃபாலோ பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்ல அப்போ இன்னொருத்தவங்க வந்துட்டு, அண்ணன் நான் உங்ககிட்ட தான் கிளாஸ்க்கு வர போறேன், நான் கூட தான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துச்சு, நான் நேராக போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டேன், என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஆனா நீ செம கேடின்னு அங்கேயே இருந்து ஒரு தாலியை வாங்கி வச்சு தாலியை கட்டிட்ட பத்தியா, உங்ககிட்ட தான் நான் கிளாஸ்க்கு வரணும் அப்படின்னா சொல்லும்போது, கிளாஸ்க்கு வரலாம், ஆனா இதே மாதிரி பண்ணேன்னு வச்சுக்கோ சேதாரம் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வாழ்க்கையில நடந்த விஷயத்தெல்லாம் வந்து மாறன் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வீரா வந்து ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக மற்ற பொண்ணுங்களாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. ரெடி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வள்ளி வந்துட்டு கண்மணி கிட்ட பேசுறாங்க. வீரா, மாறன் ரொம்ப நல்லவன், கண்டிப்பா மாறன் உன்னை ரொம்ப சந்தோஷமா வச்சுப்பான், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஆனா நீ உன் அக்காக்காக மட்டும் இந்த வீட்டுக்கு வரலல்ல, நீ மாறனையும் ஏத்துப்பதானே அப்படின்லாம் கேட்கும்போது வீரா அமைதியா இருப்பாங்க. நீ இந்த வீட்டுக்காக ஒரு வாரிசு கண்டிப்பா பெத்து கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு கண்மணி குழந்தை பெத்துக்க மாட்டா. ஏன்னா குழந்தை பெத்துக்கிட்டா இந்த வீட்டுக்கூட ஒரு உறவு வந்துரும்ல, ஒரு பந்தம் வந்துடும். அதனால அவ அதை செய்ய மாட்டான்னு எனக்கு தெரியும். அதனால நீ ஒரு குழந்தைய பெத்து கொடுக்கணும் வீரா, இது என்னோட ஆசை. அட்லீஸ்ட் அந்த குழந்தை முகத்தை பார்த்தாவது கண்மணி திருந்துவாள்ல. என்னதான் இருந்தாலும் என்னோட தங்கச்சி குழந்தை அப்படின்னு அவ மனசு மாறும்ல. நீ அவளோட தங்கச்சி, அந்த பாசம்லாம் எங்கேயும் போகாது. ஒரு குழந்தை வந்துட்டா அந்த வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அது சரியாயிடும். என்னோட ஆசையை நீ நிறைவேற்றுவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலா பேசும்போது வீரா வள்ளி காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறமா ரூம்குள்ளே போகிறாங்க. ரூம்குள்ளே போ போகிறதுக்கு முன்னாடி அங்கே ரூமில் வந்து மாறன் வந்து பயங்கரமாக டென்ஷனாக இருப்பார். இப்படி அப்படியே நடந்துக்கிட்டு இருப்பார். நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம் அப்படியே மிராக்கள் மாதிரி இருக்கே, என்னதான் நடக்குது, இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு கூட தெரியல. ஆனால் இவ்வளோ நடந்தாலும் அவ வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வர மாட்டேங்குதே. ஒருவேளை நம்ம கிட்ட நடிக்கிறாளோ, ஒருவேளை அம்மா கனவுல போயிட்டு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்களோ, எனக்கு தெரியுமா, நீ நீ தான் வந்து ஏதாவது அவளுக்கு சொல்லியிருப்ப அப்படின்லாம் வந்து அவரே தனியாக பேசிட்டு இருப்பாரு. இப்போ வீரா வந்தா நம்ம எப்படி ரிசீவ் பண்றது, ஒண்ணுமே புரியலையே. இதுக்கு முன்னாடி ஃப்ரெண்டா இருந்தா இப்போ முழுசா நமக்கு பொண்டாட்டி ஆயிட்டா, நம்ம எப்படி அவளை ரிசீவ் பண்றது அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு இப்படி அப்படின்னு நடந்துட்டு இருப்பாங்க. கரெக்டா வீரா உள்ள வராங்க. கையில பால் சொம்போடு உள்ள வந்ததுமே அப்படியே வீராவை பார்த்துக்கிட்டே இருக்காரு மாறன் வந்துட்டு. அதுக்கப்புறமா வீரா வந்துட்டு அந்த பால் சொம்பை வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க புடிங்க அப்படின்னு சொன்னதுமே அதை வாங்கி மாறன் ஓரமாக வச்சிடுறாங்க. அப்படியே வீராவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வீரா அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து வீரா வந்து மாறன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதை பார்த்ததுமே மாறன் வந்துட்டு, வீரா உன்னை இப்படி பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீ எப்பவுமே வந்து ரொம்ப கெத்தா இருப்பியா, இந்த எல்லா பொண்ணுங்ககிட்டே இருக்கிற மாதிரி அச்சம் மடம் நாணம் அதுவும் அதெல்லாம் வந்து உங்ககிட்ட இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் உனக்கு செட் ஆகலை தெரியுமா, நீ எப்பவும் போல நீ சந்தோஷமா ஜாலியா இரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சொல்லிட்டு வீராவை பக்கத்துல உட்கார சொல்லி சொல்றாங்க. இப்போ வீரா ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. மாறனும் பக்கத்துல உட்கார்றாங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.